ஹலோ தும்பிகளே, எல்லாரையும் என்னுடைய சூப்பர் மார்க்கெட் சிமுலேட்டர் கடைக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். நான் கடை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இந்நாள் வரைக்கும் இன்னும் லைசன்ஸ் வாங்கலன்னு சொல்லி நேற்று போலீஸ் வந்து கம்ப்யூட்டர்ல முதல்ல லைசன்ஸ் அப்ளை பண்ணு, அப்புறமா கடையை ஓப்பன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சரி ஓகே லைசன்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து பார்த்தா மூணாவது லெவல் ரீச் பண்ணாதான் நூற்றி இருபத்தஞ்சு டாலர் கொடுத்து லைசன்ஸ் வாங்க முடியுமா. ஆனால் இதில் ஒரு பிரச்சனை என்னன்னா, என்கிட்ட நூற்றி பதினோரு டாலர் தான் இருக்குது, இது நூற்றி இருபத்தஞ்சு டாலர் கேட்குது. ஸோ நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா காசு சம்பாதிக்கணும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. சூரிய வம்சம் சரத் குமார் மாதிரி படக் படக் படக்குன்னு சம்பாதிச்சிடலாம். நான் இந்த வாட்டி வந்து கொஞ்சம் இதுவாக சம்பாதிக்கலான்னு இருக்கேன், ஏமாத்தி. இப்போ மார்க்கெட் ப்ரைஸை விட அதிகமான ப்ரைஸில் வந்து வச்சு எல்லாத்தையும் விற்று வாங்கிடலாம் அப்படின்னு. அதாவது நம்ம கடைக்கு வந்து ஒரு ரேஞ்ச் இருக்கணுங்க. சாதாரண ஆளுங்கெல்லாம் வாங்குற மாதிரி ஒரு டம்மி கடையா இல்லாம ஒரு மிகப்பெரிய லக்ஸரி கடையா வந்து இதை மாத்தலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நார்மலாக மார்க்கெட் ப்ரைஸ் வந்து எவ்வளோக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இதை பார்க்கலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து பிரெட்டுங்க. ஸோ பிரெட்டோட மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two point eight four. So நான் இன்னைக்கு செட் பண்ணிக்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்து செட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தான் எல்லாமே கொஞ்சம் அதிகமான ப்ராஃபிட் வந்து செட் பண்ணியிருக்கேன். மார்க்கெட் ப்ரைஸ் இது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் த்ரீ, நான் ஃபைவ்க்கு ஃபைவ் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் வைக்கிறேன். ப்ராஃபிட் வந்து மூணு ஒரு இப்போ ஒரு டப்பா எடுத்தாலே. ஏன்டா இப்படிலாம் பண்ற அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. அது ஏன் அப்படி பண்றேன்னா, அப்போதாங்க சீக்கிரமா பணம் சம்பாதிச்சு ஒரு சரத் குமார் மாதிரி அந்த இந்த படம் பார்த்துருக்கீங்களா, அந்த படம் மாதிரி போக முடியும். அது என்ன, ஆஹ் அந்த சூரிய வம்சம் படத்துல வந்து நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம், விளையாடலாம் நிலாவிலே, நீர் மூழ்குமோ தண்ணீரிலே, வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு, லலலா. இந்த சந்தோஷத்தோடயே அப்படியே வந்து ஆன் பண்ணி வச்சுட்டேன், ஓப்பன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ மக்கள் எல்லாரும் கூடி வந்து அள்ளி அள்ளி சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு நிறைய ப்ராஃபிட் வரும். நம்ம ஒரு பஸ்ஸை மூணு பஸ் ஆக்கலாம், மூணு பஸ்ஸை முப்பது பஸ் ஆக்கலாம், மிகப்பெரிய பணக்காரனா ஆகலாம். எலான் மஸ்க்கு முன்னாடி போய் கால் மேல கால் போட்டு ஏஐ வந்து நம்மளும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கலாங்க. அதாவது இன்வெஸ்ட் பண்ணி நீ நல்லா நிறைய ஏஐ எல்லாம் பண்ணு, உன்னோட கம்பெனில நான் ஷேர் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அட பிசுனாரி டேய், ரெண்டு ரூபா தான்டா கூட ஏத்திருக்கேன். அட பிசுனாரி பையன், இவனெல்லாம் எட்டி விடுறதுக்கு கால் வர மாட்டேங்குதுங்க. அந்த பட்டன் வச்சிருந்தா இவனை எட்டி விட்டுருவேன். ஆஹ் ஒரு ரெண்டு ரூபா கூட வச்சா வாங்க மாட்டாங்க இவன் சிப்ஸ் தலைய. சரி பரவாயில்ல, நம்ம வந்து இப்போ இதை லக்ஸரி ஷாப்பா வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிருக்கனால அந்த மாதிரி பிஸ்னாரிங்கெல்லாம் நெக்ஸ்ட் டைம் வர வேணாம். எப்படி போறான் பாருங்க, காலில் ஒரு ஷூ கூட இல்ல, செப்பல் போட்டு போறான். அவன்லாம் என் கடைக்கே உள்ள விட்டுறக்கூடாது. டேய் ஏதாவது திருடிட்டு போறியா, ஒண்ணுமே வாங்காம போற சிப்ஸ் மூஞ்சி, உனக்கு எதுக்குடா மீச மீச ரெண்டு ரூபா கூட போட்டு தர மாட்டாங்க. இதுவே லவ்வர் எங்கேயோ கூப்பிட்டு போனா, ஏ பேபி வாங்குமா இந்தம்மா என்ன வேணும், பிஸ்கெட் வேணுமா, சாக்லேட் வேணுமா, மில்க் ஷேக் வேணுமா அப்படி சொல்லி ஐம்பது ரூபா நூறு ரூபாய் செலவு பண்ணுவான். எனக்கு ரெண்டு ரூபாய் செலவு பண்ண மாட்டான். இதோ இது போது பாருங்க வாங்காம. இது இது வந்து லவ்வர் கூட போச்சுன்னு வச்சுக்கோங்க, பேபி எனக்கு செப்பல் வேணும், அது ஐநூறு ரூபாய்க்கு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்கும். இங்க நம்ம கையில வந்து அஞ்சு ரூபாய் கூட வச்சா வாங்க மாட்டேங்குது. ஆஹ் இதுவும் அதே கேஸ் தான். போங்க போங்க, யாரும் வர வேணாம் போங்க. நான் வந்து இந்த வாட்டி நல்லவனெல்லாம் இருக்க போறது இல்ல, மிகப்பெரிய கெட்டவனா இருந்து மூணு டாலர் ப்ராஃபிட். மார்க்கெட்ல மூணு டாலர் விற்கிது. அதாவது இது எப்படின்னா, நம்ம ஒரு மாம்பழம் வாங்க போறோம்னு வச்சுக்கோங்க, பத்து ரூபாய் தான் மாம்பழம் ஒரு பீஸ் அப்படின்னு சொன்னா, அடுத்த கடையில போ எல்லா கடையிலயும் பத்து ரூபாய் பத்து ரூபாய் பத்து ரூபான்னு சொல்றாங்க. நம்ம கடைக்கு வந்தா மட்டும் ஏய் பத்து ரூபாய் இல்ல முப்பத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்றோம் ஒரு பீஸ். அப்ப எவனா வாங்குவானா? அந்த கதை தான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு டைம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா பதினொன்னு பத்து ஏஎம் ஆகுது. நம்ம ஒரு மூணு ஏஎம் வரைக்கும் மூணு பிஎம் வரைக்கும் அப்படியே வந்து இதே ரேஞ்சில் வைக்கலாம். எவனா வாங்குறானான்னு பார்ப்போம் இழுச்ச வாயன். இன்கேஸ் எல்லாரும் வந்துட்டு வந்துட்டு போனாங்க அப்படின்னா நம்மளால வந்து லெவல் த்ரீயை வந்து ரீச் பண்ண முடியாது. மேலே ஆஃப் மீட்டர் ரொம்ப இருக்கு பாருங்க. ஸோ அதெல்லாம் <coughs> இதோ இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஃபுல்லாகணும். அப்பதான் நம்ம இந்த ஸ்டார்டர் பேக் ஒன்று வந்து வாங்க முடியும். டேய், நட்சத்திர ஜன்னலில் பாட்டு பாட விட மாட்டீங்க போல இருக்கே, எவனுமே ஒண்ணுமே வாங்க மாட்டீங்களடா, வியாபாரம் கல்லா கட்ட மாட்டேங்குதுடா. சரி இருங்க, கொஞ்சோண்டு கம்மி பண்ணி வைக்கலாமா? ஓவரா பண்றானுங்க. சை, இப்படிலாம் இருப்பானுங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. இதை வந்து ஆறு புள்ளி அஞ்சு ஆக்கிட்டேன். மார்க்கெட் ப்ரைஸை விட இப்பவும் அதிகம் தான். ரெண்டு இதெல்லாம் ரொம்ப கம்மிங்க. ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி நாலு மார்க்கெட் ப்ரைஸ்னா நான் மூணு புள்ளி அஞ்சுக்கு வச்சிருக்கேன். ஏய் மேடம், என்ன மேடம் யாருமே பாஸ்தா சாப்பிட மாட்டீங்க, எல்லாம் திருந்திட்டாங்களோ? மூணு புள்ளி அஞ்சு, சரி ரொம்ப அதிகமா இருக்கு. நாலு புள்ளி நாலு புள்ளி ஆறுக்கு வைக்கலாம். ஓகேயா, நம்மளுக்கு ரெண்டு டாலர் தான் ப்ராஃபிட். இப்பயாவது வாங்குறாங்களான்னு பார்க்கலாம். அவன் வந்து ஒரு ஏய் கோட்டு சுட்ல போட்டு வர, வாங்க சார் வாங்க சார், இவர் கண்டிப்பா வாங்குவார், இவர் பெரிய பிசினஸ் மேனுன்னு நினைக்கிறேன். வாங்க சார், எல்லாம் ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்துட்டு போங்க சார், நல்லா சாப்பிடுங்க. ஒரு பிரெட் உங்களுக்கு. அங்க நான் சொல்லல, அங்க பாரு ரெண்டு. ஏய் ஏய் என்ன okay okay sir, okay okay, நான் தூக்கிட்டு ஓடுறானு நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். வாவ், ரெண்டு ரெண்டு மூணு பீஸ் எடுத்திருக்காரு. நானே ரெண்டு தான் எடுக்க சொன்னேன், தலைவர் மூணு பீஸ் எடுத்திருக்காரு. நான் சேஞ்ச் தான் எடுத்துட்டு வர மாட்டான் பண்ணி பையன். அஞ்சு ரெண்டு மூணு எண்பது டாலர். அப்புறம் எவ்வளவு கொடுக்கணும்? ஐம்பது பைசா. அது கிடையாது, போடா வேணா. ஹேய், ஐம்பது பைசா வாங்காம போறாரு. அதுதாங்க பிசினஸ் மேனு. ஒரு பிசினஸ் மேனு சூப்பர் மார்க்கெட் வச்சிருக்கேன், அடுத்த பிசினஸ் மேனுக்கு தான் அது புரியும். அதனால தான் அவர் வந்து அதை வாங்குறாரு. ராணி ஸ்லைஸ் சிக்கன் அதிகமா இருக்கும். சரி, அது வந்து இது கொஞ்சம் கம்மி பண்ணி விடலாம். த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஏண்டா இருபது பைசா கம்மி பண்ணிருக்கேன், வாங்குங்க. ஒண்ணுமே வாங்க மாட்றாங்க. என் கனவு என்னங்க ஆவருது, என்னங்க ஆவருது? நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம்.
நம் உறவில் உலகை அல்லப்போ. இப்படி சேடு வருஷம்லாம் மாத்திட்டானுங்களே. சந்தோஷமா பாடிக்கிட்டே கடையை ஓப்பன் பண்ணேன். வந்து இது வரைக்கும் ரெண்டு கஸ்டமர் தாங்க வாங்கியிருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே வந்து நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மீட்டர் வந்து போடுவானுங்க. அதுல எத்தனை கஸ்டமர் சந்தோஷமா இருந்தாங்க, எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி திரும்பி போனாங்க, அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் லெவல் ஏறும். மீசக்காரன் எதையா வாங்குவானா? இவன் எதையும் வாங்கவே மாட்றாங்க. அடிச்சு விட்டுடலாமா? ஐயா சை கருமம், ஒரு பையன் வாங்க மாட்றாங்க. ஆனா நான் வந்து மூணு ஏ மூணு ஆயிடுச்சா? சரி ஓகே, இப்ப கரெக்டான பிரைஸ் வைக்கலாம். நான் நான் சொன்னா சொன்ன வார்த்தையை அப்படியே காப்பாத்துவேங்க. மூணு இது இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நான் மாத்துறேன்னு சொல்லியிருந்தேன்ல மூணு மணிக்கு அப்புறமா, அதே மாதிரி எல்லாத்தையும் மாத்திடலாம். மார்க்கெட் ப்ரைஸ் விட ஒரு பைசா தானே. சரி ஓகே, ரெண்டு புள்ளி நாலு ஓகேயா, ஒன்று புள்ளி டாலர் அதிகம். இது இது மோஸ்ட்லி எல்லாரும் வாங்குறாங்க, இருந்தாலும் இருந்தாலும் கம்மி பண்ணலாமா? ஓகே கம்மி பண்ணிட்டேன். Thank you madam, thank you madam. கடைக்கு ரெகுலராக வாங்க மேடம், ரொம்ப நாள் ஆளையே காணோம் உங்களை. ஓகே ஆ இப்போ வாங்குறான் பாருங்க கோட்டு சூட்டு போட்டவங்கலாம். ஆனால் கண்டிப்பாக வாங்கிடுறாங்கங்க. ஏன்னா business man is always a business man. ஒன்னே ஒன்னே ஒன்று கொடுத்து அமுச்சு விட்டுடலாமா? ரெண்டு புள்ளி அஞ்சு டாலர் தரணும், நான் ஒரு டாலர் கொடுத்து பார்க்குறேன். ஐயோ இன்சஃபிஷியன்ட் தான். ரெண்டு டாலர் கொடுத்து ஐம்பது பைசா ஏமாத்திடலாம். This is a தெஃப்டா சார்? என்ன சார் கோட்டு சூட்லாம் போட்டு நான் ஐம்பது பைசா பிச்சைக்கார மாதிரி திட்டு போறீங்க? சை ஆ வச்சுக்கிட்டு எப்படா வியாபாரம் பண்றது? இவனுக்கு எவ்வளோ தரணும்? தொண்ணூ அதை பாருங்க, வாங்கினது ஒரு பிரெட்டு. டை சொட்டத்தலையா, ஒரே ஒரு பிரெட்டை வாங்கிட்டு நூறு ரூபாய் கொடுக்குறாங்க. ரெண்டு ரூபாய் பிரெட்டை வாங்கிட்டு ரெண்டு ரூபாய் பிரெட்டை அஞ்சு ரூபான்னு செட் பண்ணா ரொம்ப அதிகமா இருக்குங்க அப்படின்ட்டு வெளியே போயிடுவான். இப்படிலாம் பண்ணா இதுங்கெல்லாம் வச்சுக்கிட்டு என்னங்க பண்றது? தொண்ணூறு டாலர் கொடுத்து அமிச்சிடலாமா? ஏழு ரூபாய் ஆட்டையை போட்டு பார்க்கலாம். ஐயோ போக மாட்டேங்குங்க. தொண்ணூத்தி அஞ்சு ரெண்டு மூணு ரூபாய் ஆட்டையை போடலாம், அப்பயும் போக மாட்டேங்குது. தொண்ணூத்தி ஆறு அப்பயும் போக மாட்டேங்குது. தொண்ணூத்தி ஏழு பிச்சைக்காரன் ஐம்பது பைசாவை தான் கொடுத்துட்டு போறான். ஏன் தான் இப்படி இருக்கிறாங்களோ? அந்த பொண்ணு பாருங்க, போதுங்க. என்னங்க இது, இன்னைக்கு நாளே ஓடலைங்க சரியா. கடைசியில இன்னைக்கு வந்து நம்மளுக்கு மைனஸ்ல எதையா போட்டு விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுவும் அதே கேஸுங்க. வாங்கினது ரெண்டு ரூபாய்க்கு தொண்ணூத்தேழு ரூபாய் வேணுமா? ஐயோம்மா. தொண்ணூறு, தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூத்தேழு. அப்பாடா, இவர் தாங்க இந்த சொட்டத்தலங்கள் நிறைய வாங்கியிருக்காரு, பரவாயில்ல, சந்தோஷம். எண்பது, எண்பத்தஞ்சு, எண்பத்தாறு, ஐயோ ஒன்று ரூபாய் ஐம்பது காசு அடிச்சிட்டேன். This is a theft. போடா என் பப்ஸு, அப்படிதான்டா திருடுவேன், அப்படிதான் திருடுவேன். அப்பதான் ரெண்டு பஸ் நாலு பஸ் ஆக்க முடியும். இப்போ வந்து இது பாருங்க, இதுதாங்க கர்மா. நான் சொன்னேன்ல, இப்போ நான் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் பைசா கொடுக்கணும். ஆனா எங்களை பைசா இல்லை. ஆ தோ இருக்கா? ஓகே, செம. ஏங்க பைசா இருக்கிறது தெரியாம இத்தனை நாளா ஒரு ஒரு டாலரா அள்ளி கொடுத்துன்னு இருந்தேங்க. இந்த சி போட்டது பைசா போல இருக்கு, எஸ் போட்டது டாலர் போல இருக்கு. இந்த கருமமே தெரில. நான் சூப்பர் மார்க்கெட் கடை வச்சு நடத்திட்டு இருக்கேன். அப்பாடா, இப்போதான்டா கஸ்டமர்ஸ்லாம் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. எனக்கும் மனசுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எவ்வளோ தரணும்? நாற்பத்தி ஏழு பைசா தரணுமா? இந்தாடா நாற்பத்தி ஏழு பைசா போடா, ஒரு ரூபா தான். ஐயோ, நாற்பத்தி ஏழு பைசானா இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு முப்பத்தாறு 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 கூட்டல் அஞ்சு எவ்வளோங்க? நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்று அறுபத்தேழு தரணுமா? இன்னும் ரெண்டு கொடு. இரு பத்து இருபது அறுபத்தி ஒரு பைசா போடா. அஞ்சு பைசா நம்ம திருடிட்டோம். Thank you sir. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு எவ்வளோ தரணும்னா இருபத்தி எட்டு டாலர் தரணும். இருபது இருபத்தஞ்சி ஆறு ஏழு எட்டு, அவ்வளோதான். போட்ட. ஐயோ, ஒரு ஒரு ரூபாய்க்கெல்லாம் சை. ஏன் இப்படி இருக்கானுங்க? ஒரு ரூபாய்க்கெல்லாம் இப்படி அழுதுகிட்டு போறாருங்க தெஃப்ட்னு சொல்லி. பத்து டாலர் பத்து டாலரு நாற்பதா இருபது, அவ்வளோதான் போடா. இவனும் அழுகுறான் பாருங்க, இருபது பைசா எடுத்தா. எங்க இவங்கெல்லாம் வச்சுட்டு இந்த கேமே அன்இன்ஸ்டால் பண்ணி போட்டுடலாம்னு நினைக்கிறேங்க. இவங்க நம்மளை வளரவே விட மாட்டாங்க, மிகவும் மோசமாக இருக்கிறாங்க. அவ்வளோதான் போ. எல்லாம் திட்டுதுங்க, எல்லாமே திட்டுது. சரி, எண்ட் ஆஃப் the டே இன்னைக்கு முடிஞ்சு போச்சா? நம்ம வந்து ப்ராடக்ட் லைசன்ஸ் வாங்க மூணாவது லெவல் ரீச் பண்ணோம். எவனுமே ஒரு அஞ்சு பீஸா கூட தர மாட்டாங்க. சை. சரி ஓகே, அப்படின்னா இன்னைக்கு வாங்க முடியாது போல. அடுத்த எபிசோட்ல வந்து மூணாவது லெவலை கம்ப்ளீட் பண்ணிட்டு வாங்கிடலாம். ஆனால் பணம் மட்டும் நல்லா சம்பாதிச்சிட்டோம். ஸோ அடுத்த எபிசோட்லேயே வந்து நம்ம பிரெட் பாக்கெட்டு, அப்புறம் வந்து பிஸ்டா, பீஸா எல்லாமே வந்து ஆர்டர் பண்ணலாம். Okay guys, see you tomorrow. Bye bye.